இன்னைக்கு எலிசாவினுடைய ஜெபத்தை பார்க்க போறோம். எந்த ஜெபத்தை பார்க்க போறோம்? 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 17வது வசனம் 18வது வசனம். இந்த ரெண்டு வசனத்திலையும் ரெண்டு பிரேயர் எலிசா பண்றாரு. ரெண்டுமே ஆப்போசிட்டான பிரேயர். இந்த ரெண்டு பிரேயரை பத்தி தான் நாம் இப்போ பார்க்க போறோம். முதலாவது பிரேயர் எலிசா யாருக்காக பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 17வது வசனம், 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். இங்க எலிசா விண்ணப்பம் பண்றது யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய உடன் வேலையாளுக்காக, உடன் ஊழியக்காரருக்காக. எதுக்காக அவன் விண்ணப்பம் பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரலோகத்தினுடைய ஒரு விஷன். அந்த விஷனை எலிசா பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. எலிசா பார்க்குற அந்த விஷனை தான் கூட இருக்கிறவனும் பார்க்கணும்னு அவர் விரும்புறாரு. எப்பேற்பட்ட ஒரு பிரேயர் பாருங்க. அதாவது எலிசாவுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப் இருக்கு. அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப் படி எலிசா இந்த பூமிக்குரியதை மட்டுமல்ல, வானத்தில் இருக்கிறதையும் பார்க்கிறாரு. இந்த அக்னி ரதத்துக்கு ஒரு அற்புதமான விளக்கம் இருக்கு. என் நண்பர் ஒருத்தர் எனக்கு அதை சொல்லி கொடுத்தார். ரொம்ப அற்புதமான விளக்கம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ எலியாவும் எலிசாவும் வராங்க. எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிற ஸ்டேஜுக்கு வந்துட்டார். வரும்போது நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, எலியாவும் எலிசாவையும் ஒரு காரியம் வந்து ரெண்டாக பிரித்தது. என்ன பிரிச்சது? அக்கினி ரதம் வந்து அவர்களை ரெண்டாக பிரித்தது. அப்படி பிரிச்ச போது எலியா பரலோகத்துக்கு போனார். எதுல ஏறி போனார்னு பார்த்தீங்கன்னா, அக்கினி ரதத்தில் அல்ல. எலியா எதுல ஏறி போனார்னா, சுழல் காற்றிலே ஏறி போனார். இந்த சுழல் காற்றிலே ஏறி ஏன் அவர் போனாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் அர்த்தம் இருக்கு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரை ரெண்டு விதத்துல பெற்றுக்கொள்ளும்படி இயேசு சொன்னார். ஒரு தடவை பெத்தானியாவுக்கு கூட்டிகிட்டு போய் அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னொரு வாட்டி உன்னதத்திலிருந்து பலன் உங்கள் மேல் வருகிற வரைக்கும் நீங்கள் எருசலேமிலே தங்கியிருங்கள். அப்ப அக்கினிமயமான நாவு, ஒன்னு காற்று, இன்னொன்னு அக்கினி மயமானது. இது ரெண்டும் அப்போஸ்தலர்களுக்கு கொடுக்கப்பட்டது, ரெண்டும் கொடுக்கப்பட்டது. இப்ப எலியாவுக்கும் எலிசாவுக்கும் நடுவுல ரெண்டு இருக்கு. ஒன்னு காற்று, சுழல் காற்று, இன்னொன்னு அக்கினி மயமானது. இந்த சுழல் காற்றுல ஏறி தான் எலியா போனாரு. அக்கினி ரதத்தை இங்க விட்டுட்டு போயிருக்கிறார். அந்த அக்கினி ரதம் யாருக்கிட்ட கொடுக்கப்பட்டது? அது எலிசாவுக்காக கொடுக்கப்பட்டது. இதுக்கு பின்னாடி டீப்பான ஸ்பிரிச்சுவல் மீனிங் இருக்கு. அதாவது பரிசுத்த ஆவியானவர் திருச்சபைக்கு வெளிப்பட்ட விதமும், பரிசுத்த ஆவியானவர் அந்த 7 வருஷத்துல இஸ்ரவேலுக்கு செய்ய போறதும் ரெண்டும் என்டையர்லி டிஃபரெண்ட். இது சுழல் காற்று, அது அக்கினி ரதம். நீங்க வேணா பாருங்க, வருகைக்கு பின்னாடி 8ஆம் அதிகாரத்துல இருந்து எல்லாமே அக்கினியா இருக்கும். கடைசியா அக்கினில தான் அந்த பூமியானது நியாயம் தீர்க்கப்பட போகிறது. அந்த அக்கினி ரதம், அதுக்கு இதுக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவல் மீனிங் இருக்கு. இப்ப இதுதான் யாருகிட்ட இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எலிசா கிட்ட இருக்கு. இது அந்த அக்னி ரதத்துக்கான ஒரு ஸ்பிரிச்சுவல் மீனிங். இதையும் தாண்டி இப்போ எலிசாவுக்கு கர்த்தருடைய நெருக்கம் எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பரலோகத்தில் உள்ளதை, இன்னும் குறிப்பா பார்த்தா அவருக்கு நியமிக்கப்பட்ட வானத்தில் உள்ளதை பார்க்கக்கூடிய அளவுக்கு அவருடைய ஆவிக்குரிய கண்கள் திறந்திருக்கிறது. இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப் அவர் அட்டைன் பண்ணியிருக்கிறார். காலையில இஸ்ரவேல் ராஜா ராணுவத்தை அனுப்பிட்டாரு. ஒரு திரளான ராணுவம் வந்து நிக்குது. இவர் யாரு? ஒரு சின்ன சர்ச்சு, நம்ம பார்வைக்கு சொன்னோம்னா ஒரு சின்ன சர்ச், தீர்க்கதரிசிகள் புத்திரர் வச்சுக்கிட்டு ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதான ஒரு சின்ன கூட்டம். இப்போ அங்க இருக்கிறதான அந்த ஊழியர் சொல்றாரு, உடன் ஊழியர் சொல்றாரு, அவங்க திரளா வந்திருக்கிறாங்க, அந்த ராணுவம் நம்மளை சுற்றிலும் அவங்க வந்துட்டாங்க. வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயா என் ஆண்டவனே என்ன செய்வோம் என்றான். குதிரைகளும் ரதனங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான். எலிசா சொல்ற வார்த்தை, அவரோடு இருக்கிறவை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அப்படின்னா எலிசாவுடைய பார்வை கீழானவைகள் அல்ல, மேலானவைகளை நோக்குது. இந்த கீழானவைகளை பார்த்த வேலைக்காரனுக்கு பயம், மேலானதை பார்க்கிற எலிசாவுக்கு தைரியம். நான் தான் எப்பவும் சொல்லுவேன், ஊழியத்தின் பாதையில பிரச்சனை வரும், போராட்டம் வரும், எதிர்ப்புகள் வரும், இராணுவம் வரும், கவர்மெண்ட் அகேன்ஸ்டா நிக்குது, எல்லாம் நிக்குது எலிசாவுக்கு. ஆனா ஏன் எலிசாவுக்கு பயம் இல்லை? அவன் கீழே நிக்கிற ராணுவத்தை பார்க்கல, மேல நிக்கிற குதிரையை பார்க்கறான். கீழே நிக்கிற இஸ்ரவேல் குதிரையை பார்க்கல, மேல நிக்கிற கர்த்தருடைய குதிரையை பார்க்கறான். அதை பார்க்கணும். அதை பார்க்க நீங்க தொடங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கீழே நிக்கிறது எவ்வளவு பெரிய ராணுவமா இருந்தாலும் பயம் வராது. உங்களுக்கு கீழே இருக்கிற ஆபீசர்ஸோ, உங்களுக்கு கீழே உள்ள மனுஷனோ, உங்களுக்கு கீழே உள்ளவங்க எந்த பதவியில் இருந்தாலும், எந்த விதமான போஸ்டிங்ல இருந்தாலும், எவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருந்தாலும், எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் நீங்கள் எதிர்த்து நிற்க வேண்டாம். அவர்கள் எதிர்க்கும் பொழுது பயப்படவும் வேண்டாம். நீங்களா போய் பிரச்சனையை வைக்காதீங்க. அதான் பைபிள் அப்படி சொல்லுது, தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். நம்ம பாட்டு ஓரமா உட்காந்துருப்போம், ஆனா அவங்க வருவாங்க, அவங்க வருவாங்க, எதிர்ப்பாங்க. அப்படி ராணுவம் வந்து நிற்கும் போது உன்னுடைய பார்வை கீழே இருக்கிற ராணுவத்து மேல இருக்கக்கூடாது. எனக்கு ஒரு ராணுவம் இருக்கு மேல, ஒரு லேகியனுக்கும் அதிகமான தூதர்களை நான் கேட்டா பிதா எனக்கு அனுப்புவாருங்கிற தைரியம் நமக்கு வேணும். இது எலிசாவுக்கு இருக்கு. பெரும்பாலும் நிறைய ஊழியர்களுக்கு, அனுபவம் வாய்ந்தவர்களுக்கு, ஊழியத்தின் பாதையில கடந்து வந்தவர்களுக்கு இந்த விசுவாசம் இருக்கும். பரவாயில்லையா, பாத்துக்கலாம் அப்படிம்பாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் அமைதியா இருப்பாங்க, சிரிச்சுட்டே இருப்பாங்க, பாத்துக்கலாம்பாங்க. அவங்க சொல்றதா நடக்கும். கடைசியா ஒரு பெரிய நிறுவனம் ஒரு ஊழியக்காரருடைய வீட்டுக்கு பக்கத்துல மிகப்பெரிய விண்டு மில்லை வந்து ஃபிக்ஸ் பண்ண போனாங்க. அந்த விண்டு மில் ஃபிக்ஸ் பண்ணால் அதுலேருந்து வரக்கூடியதான ஆயில் இதெல்லாம் சேர்ந்து அந்த ஊழியமே செய்ய முடியாது, அங்கே பெரிய வியாதி வர தொடங்கிடும். அவர் சொன்னார், இதை எடுத்துருங்கப்பா, இங்கே வைக்காதீங்க, பக்கத்தில் பிரச்சனை வரும், அது வந்து வீடுங்க பக்கத்தில் வைக்கக்கூடாது ஆஸ் பர் ரூல். அவங்க சொன்னாங்க, இங்கே தான் வைப்போம், என்ன பண்ணுவேன், வைப்பீங்களா, வச்சுட்டு போங்கன்னு சிரிச்சுட்டு போயிட்டாரு. மனுஷன் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணாரு, கதை முடிஞ்சு. அந்த ஒரு விண்டு மில் மட்டும் ஓடலையாமா. கடைசியில் இப்போ அந்த விண்மில் அங்கே கிடையாது, தூக்கியாச்சு. ஆனால் ஊழியம் இருக்கு, சபை நடக்குது. எதுக்கு சொல்ல வரேன், நம்ம எப்பவுமே அந்த ஊழியர்கள் அவருடைய அனுபவங்களை கேட்கும் போது நமக்கு அந்த விசுவாசம் வளரும். ஆனா நிறைய ஊழியர்கள் என் கண்ணு திறந்து நான் பார்க்கறதையெல்லாம் என் உடன் ஊழியனும் பார்க்கணும்னு விரும்ப மாட்டாங்க. இங்க தான் எலிசாவுடைய ஜெபம் ஸ்பெஷாலிட்டி. என்ன ஸ்பெஷாலிட்டி? ஆண்டவரே, நான் பார்க்கிறேனே ஒரு பார்வை, அதை என் கூட இருக்கிறவனும் பார்க்கணும், என் உடன் ஊழியனும் பார்க்கணும், என் விசுவாசியும் அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு வரணும். இந்த ஜெபத்தை செய்யக்கூடியதான ஒரு ஊழியக்காரனாக நீங்கள் நானும் மாறணும். எப்பவுமே சொல்லுவாங்க, குரு சீஷன் குருவை விட மிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி குரு என்ன பண்ணுவாரா, எப்பவுமே ஒரு டாப் மோஸ்டான சீக்கிரட்டா அவர் வச்சுப்பார், சொல்லி தர மாட்டார். எல்லா கலைகளிலும், அது இசையா இருக்கட்டும் அல்லது மற்ற சிலம்பம் இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கக்கூடியதான விளையாட்டாக இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் குரு என்ன பண்ணுவாரா, ஒரு டாப் சீக்ரெட் ஒன்று அவர் வச்சுப்பாரு, மற்ற எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவாரு. எதனால? அதுவும் அந்த சீஷனுக்கு தெரிஞ்சிட்டா அவன் நம்மளை விட பெரிய ஆள் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லி அதை மறைச்சு வச்சிருவாராம். ஆனா எலிசா எதை பார்க்கிறாரு? வானத்துல இருக்கிறதான அக்கினி ரதத்தை பார்க்கிறாரு. இப்போ அவர் சொல்றார் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் பார்க்கிறத என் ஊழியக்காரனும் பார்க்கட்டும், அவன் கண்களை திறந்தரலும். இந்த ஜெபம் இருக்கு பாத்தீங்களா, இது கர்த்தருக்கு பிரியமான ஜெபம். ஏன்னா இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்கிட்ட அப்படித்தான் விரும்பினாரு. நான் எப்படி பார்க்கறேனோ அப்படி நீங்க பாருங்கப்பா. அதான் அவர் சொன்னாரு, பிதா எனக்கு கொடுத்தவைகளில் ஒன்றையும் நான் மறைத்து வைக்கவில்லை, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தந்துட்டேன். அதை விட இப்படிப்பட்ட ஒரு குரு உலகத்திலே கிடைக்க மாட்டார். இவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிறவர்களையும் செய்வான், நான் செய்யாத அதை விட மேலானதை செய்வான். என்னை காட்டிலும் மேலானது. இதை எந்த குரு ஒத்துப்பாரு? நீங்க சொல்லுங்க. குருவை மிஞ்சி சீஷன் போகணும்னு எந்த குரு விரும்புவாரு? எந்த காலத்திலும் குரு சீஷன் தனக்கு கீழே இருக்கணும் தான் விரும்புவார். இன்னைக்கும் அதான் நிலைமை. நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்மளுக்கு மீறி போயிடக்கூடாது, நம்மளை விட அதிகமாக வந்துடக்கூடாது, நம்மளை விட அதிகமாக புகழ் வந்துடக்கூடாது, எல்லாம் சவுலா தான் இருக்கு. எத்தனை பேர் இந்த எலிசாவா இருக்கு சொல்லுங்க? நான் பார்க்குற மாதிரியே என் சீஷன் பார்க்கணும், நான் பார்க்கறதெல்லாம் அவனும் பார்க்கட்டும் ஆண்டவரே. இந்த அளவுக்கு ஒப்பு கொடுத்து தன் சீஷனை தன் லெவலுக்கு உயர்த்தக்கூடியதான ஒரு குரு, அருமையான லீடர். அவனோட பிரேயர் பாருங்க. அந்த வேலைக்காரன் வந்து அந்த இடத்துக்கு வரல. அந்த வேலைக்காரவனுடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டு பரலோகத்தில் இருக்கிற அந்த அக்னி ரதத்தை பார்க்குற அளவுக்கு வரல. ஆனா இவன் ஜெபம் பண்றான், ஆண்டவரே என்னுடைய வேலைக்காரனும் அந்த ஸ்டாண்டர்டுக்கு வரணும். இன்னைக்கு எத்தனை ஊழியக்காரங்க அப்படி ஜெபம் பண்ணுவாங்க, என் விசுவாசி எல்லாம் என்ன மாதிரியே வரணும். யாராவது போய் ஒரு ரெண்டு நல்ல வார்த்தை சொல்லிட்டா, எனக்கே வசனம் சொல்றியா, எங்கிட்டயே போதிக்கிறியா, எனக்கே பைபிள் சொல்றியான்னு கேட்கறாங்க. அவனை என்கரேஜ் பண்றவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? உலகத்தானே எடுத்துக்கொள்ளுங்களேன். ஒரு பாட்டு போட்டி நடக்குது, அதுல ஒரு பிள்ளை நல்லா பாடலை, ஆனா அங்க இருக்கிறதான ஜட்ஜஸ் என்ன பண்றாங்க தெரியுமா? டிஸ்கரேஜ் பண்ணி, நீ அவ்வளவுதான் உருப்பட மாட்ட, நீ எல்லாம் ஏன் வர அப்படிலாம் கேட்கல.
பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம், நல்லா பாடினீங்க, இன்னும் கொஞ்சம் சுதியோட பாடினா நல்லா இருக்கும், நீங்க இன்னொரு ட்ரை பண்ணிட்டு வாங்க. எவ்வளோ அழகா சொல்லி கொடுக்குறான் பாருங்க, மனசு உடைக்காம சொல்றான் பாருங்க. அந்த ஜெபம் நம்ம பண்ணணும். ஆண்டவரே என் கூட இருக்கிறவனு என்ன மாதிரி வரட்டும் ஆண்டவரே. அவன்கிட்ட சொல்லுங்க, பரவாயில்லடா நீ நல்லா ஜெபம் பண்ணு, ஆண்டவர் உன் கண்ணையும் திறப்பாரு, நீயும் நல்லா வெளிப்பாடோட பேசுவ, நீயும் நல்ல கர்த்தருக்காக வல்லமையா எடுத்து பயன்படுத்துவார், நீயும் நல்லா பாடுவ, உன்னாலையும் நல்லா வாசிக்க முடியும். அவனை என்கரேஜ் பண்ணி பாருங்க. அவனுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. அப்படி ஜெபம் பண்ணும் போது கர்த்தர் அவனை உயர்த்துவார். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்களேன், என் கண்ணுக்கு முன்னாடி என் பையன் உயர்றதை பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் வருது இல்ல, அதே சந்தோஷம் என் ஆவிக்குரிய பையன் வரும்போதும் பார்க்கணும், என்கிட்ட இருக்கிற விசுவாசி வரும்போதும் பார்க்கணும், என் கூட இருக்கிற உடன் ஊழியர்கள் வரும்போதும் பார்க்கணும். அவங்க எல்லாரும் கடைசி வரைக்கும் எனக்கு கால் அமுக்கி கொடுக்கக்கூடியதான ஒரு அடிமைகளாக இருக்கணுங்கிற எண்ணம், அந்த மென்டாலிட்டி நமக்கு வரக்கூடாது. டிக்டேட்டர்ஷிப் மென்டாலிட்டி வரக்கூடாது. நமக்கு ஒரு ஜெபம் இருக்கணும். ஆண்டவரே என்கிட்ட இருக்கிறவன் எல்லாம் நல்ல ஊழியக்காரனா மாறணும், என்கிட்ட இருக்கிறவங்களாம் கனி கொடுக்கிற மரமா மாறணும், அந்த ஸ்டாண்டர்ட் வரணும். இவன் கண்ணை திறக்கிறதுக்கு எலிசா ஜெபம் பண்ணார்ல, அடுத்து பாருங்களேன் 18வது வசனம். அப்பொழுது அவனிடத்தில் வருகையில் எலிசா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி இந்த ஜனங்களுக்கு கண் மயக்கம் உண்டாகும்படி செய்யும் என்றான். யாருக்கு? எதிரிகளுக்கு. இப்போ இவங்களுக்கு எதிரிகள் பிடிக்க வந்துட்டாங்க, எல்லாம் நிக்கிறாங்க. தான் உடன் ஊழியனுக்கு கண்ணு திறக்கணும்னு ஜெபம் பண்ணா, எதிரில் நிக்கிறவனுக்கு கண்ணு மூடணும்னு ஜெபம் பண்றான். ரெண்டு ஜெபத்துக்கும் கர்த்தர் பதில் கொடுக்கிறார். உடனே கண் மயக்கம் உண்டாயிற்று. எலிசாவினுடைய வார்த்தையின் படியே அவர்களுக்கு கண் மயக்கம் உண்டாகும்படி செய்தார், கர்த்தர் செய்தார். அப்ப இந்த விண்ணப்பத்தை கர்த்தர் எப்படி பார்க்கிறார் பாருங்களேன். அதாவது இந்த எதிரிகளை கொல்ல வேண்டும் என்று எலிசா விரும்பவில்லை. அப்படியே அவங்களை அழகா கூட்டிட்டு போய் விருந்து பண்ணி அமுச்சு விட்டுறான். ராஜா கேட்கறான், வெட்டட்டா? அவன் கேட்கறான், நீ ஏன் பிடிச்சிட்டு வந்த? நாள கூட்டிட்டு வந்தேன், நீ ஏன் வெட்டுற? அவனை நல்லா சாப்பாடை போட்டு அனுப்பி விடியா ஊருக்கு. ஏன்? இந்த எதிரிகள் என்னை பிடிக்க வந்தவங்க தான், ஆனால் அவர்கள் கண் மயங்க பண்ணி அவர்களை மாத்தி அவர்களை வேற பக்கம் கொண்டு போய் அவர்களையும் ஆசீர்வதிச்சு சாப்பாடு போட்டு போயிட்டு வான்னு அனுப்பி வச்சான் பாருங்க. இந்த ஜபத்தையும் கர்த்தர் செஞ்சார் பாருங்க. எவனுக்கு கண்ணு திறக்கணும், எவனுக்கு கண்ணு திறக்க கூடாது, அது நமக்கு தெரியணும். எலிசாவினுடைய ஒரு அற்புதமான பிரேயர், அடுத்தடுத்த பிரேயர். ஒருத்தனுக்கு கண்ணு திறக்கணும்னு ஜெபம் பண்றான், ஒருத்தனுக்கு கண்ணு மூடணும்னு ஜெபம் பண்றான். கண்ணு திறக்கணுங்கிறது நோபல் பிரேயர். என் ஊழியக்காரனுக்கு ஆவிக்குரிய கண்ணு திறக்கணும், ஸ்பிரிச்சுவல் ஐ ஓப்பன் ஆகணும், அற்புதமான பிரேயர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அட் the same time எதிரி வரான், கொல்ல வரான், அவங்ககிட்ட நான் தப்பிக்கணும், அவனை நான் கொல்ல விரும்பல, அவனை நான் சாகடிக்க விரும்பல. அட் the same time அவன் கண் மயக்கம் உண்டாகும்படி செய்தான், அவனை அப்படியே திருப்பி அமுச்சு விட்டான். அப்போ எலிசா அவனுடைய லைஃபை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவன் என்ன சொல்றானோ அதை கர்த்தர் கேட்கிறார். இந்த தாட் ஏன், எப்படி எலிசாவுடைய இந்த பிரேயருக்கு கர்த்தர் உடனே பதில் கொடுக்கிறார், எதனால கர்த்தர் அப்படி ஒரு பதில் கொடுக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எலிசா ஒரு பெஸ்ட் டிசைபிள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். எலியா கூடயே போனான், செத்தாலும் உங்க தான் ஏன் சாவேன்னா அவன் ப்ரூவ் பண்ணி எலியா கிட்ட இருந்து 2 அளவு அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிட்டான், டபுள் ஃபோல்ட். அவன் நல்ல சீஷன்னு எலியா போற வரைக்கும் நிரூபிச்சிட்டான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்துல எலியா போன பிறகு தான் ஒரு நல்ல லீடர்னு நியமிக்கிறான். இந்த தலைமைத்துவமும் சீஷத்துவமும் இணைந்த ஒரு மனுஷன் பண்ற ஜெபத்திற்கு பரலோகம் எப்பவும் எல்லா ஜெபத்துக்கும் பதில் கொடுக்கும். இப்ப இந்த எலிசா எவ்வளவு பெரிய தலைமைத்துவம், என் கூட இருக்கிறவன் எலியா கூட எலிசா வந்து தான் கூட இருக்கிற மாதிரி வரணும் அப்படின்லாம் நினைக்கல. நீ என் கூட பரலோகத்துக்கு வா. அவன் கில்காலுக்கு போகும்போது ஏன் கூட வர, நீ இங்கே இருந்தா சொன்னான். ஆனா அவன் கேட்கறான் ரெண்டு தனியா கொடுன்னு. அப்ப கூட எலியா சொன்னது என்ன தெரியுமா? நான் போறேன், நான் போகும்போது நீ பாரு, உங்ககிட்ட இருக்கு, நீ எடுத்துக்கோ, நீ என்ன போறத பார்த்தா நீ டபுள் ஃபோல்ட் பிளெஸிங் அப்படின்னா. ஆனா எலிசா அப்படி அவனை சொல்லவே இல்லை. ஆண்டவரே இவன் கண்ணை திறங்கப்பா, இவன் பார்க்கட்டும். ஏன் அவன் பயத்துல நிக்கிறான் எதிரில். இப்ப எலிசா நினைச்சா என்ன பண்ணிருக்கணும், இப்ப பாரு நான் இவங்க கண்ணெல்லாம் மூட போறேன் பாரு, இவங்க எல்லாம் மூடி நம்ம எதிரிகளை எப்படி நான் ரிமூவ் பண்றேன் பாரு. அதுவே பெரிய விஷயம்தான். அந்த அற்புதமே அந்த வேலைக்காரனுக்கு பெரிய விஷயம்தான். கண்ணை மயக்கம் பண்ணி அமுச்சு விடுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். ஆனா ஏன் வேலைக்காரன் கண்ணை திறந்து அவனை பரலோகத்தை பார்க்க வைக்கிறதான அந்த லீடர்ஷிப் இருக்குல்ல, தன்னுடைய சீஷனையும் தன் இடத்துக்கு கொண்டு வரக்கூடியதான லீடர்ஷிப், இதுதான் கர்த்தருக்கு பிரியமானது காரியம். இவன் தன் எதிரிகளுக்கு கொடுக்கக்கூடியதான எந்த ஒரு காரியத்தையும் கர்த்தர் செய்வார். உனக்கு முன்பாக இன்னைக்கு யாராவது எழும்பி நின்று பெரிய சேனையா இருந்தாங்கன்னா முதல்ல உன் கண்ணு திறக்கணும். கண்ணு திறந்து நீ பார்த்து சொல்லணும், அவர்களோடு இருக்கிறவரை பார்க்கிலும் என்னோடு இருக்கிறவர்கள் பெரியவர்கள். இந்த காலை வேளையில நான் உங்களுக்கு ஒரு தைரியமான வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். இந்த உலகத்துல இருக்கிறதுலேயே பெரிய நாடு அமெரிக்கா, இருக்கிற பெரிய இராணுவம் அமெரிக்க இராணுவம். அந்த இராணுவத்தை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். நம்மோடு இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவனிலும் உன்னில் இருக்கிறவர் பெரியவர். உனக்கு யார் பிரச்சனை பண்றாங்க? உன் வீட்டாரா, அல்லது உங்க ஆபீஸ்ல இருக்கிறவங்களா, உன் பக்கத்து வீட்டுக்காரங்களா, இல்லை ஏதாவது ஒரு போஸ்டிங்ல இருக்கிறவங்களா? இதெல்லாம் கர்த்தருக்கு முன்பாக ஒண்ணுமே இல்லை, டஸ்ட், தூசி, ஊதி தள்ளிடுவாரு. நேபுகாத் நேச்சாரையே மண்ணை கவி வச்சவர் உனக்காக அதை செய்ய மாட்டாரா? கண்டிப்பா செய்வார். உன் ஆவிக்குரிய கண்ணு திறந்தா மட்டும் போதும். உன் கூட நிற்கிற ஆண்டவருடைய படையை பாருங்க, ஆண்டவருடைய போர் சேவகர்களை பாருங்க, கர்த்தருடைய வல்லமையை பாருங்க, அவர் மகத்துவத்தை பாருங்க. பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பயமும் வராது. இனி சர்ச் நடத்தக்கூடாது, கூட்டம் நடத்தக்கூடாது, இங்க நடத்தக்கூடாது, அதை யார் வேணா என்ன வேணா சொல்லட்டும், முழங்கால் போடு. உன்னோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் அவரோடு இருக்கிறவங்க குறைவு தான், உன்கிட்ட தான் ஜாஸ்தி, உங்க கூட தான் ஆண்டவர் ஜாஸ்தியான ஆட்களை வச்சிருக்கிறார். நீங்க அடுத்து உங்க எதிரிகளுக்கு, அந்த எதிரிகளை கண் மயக்கம் கர்த்தர் செய்வார். அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும்படி செய்வார். வந்த இடத்துக்கு திரும்பி போயிடுவாங்க, நீங்க அங்கேயே தான் இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனா அவங்க போயிடுவாங்க. அவங்களும் அழியணும்னு ஜெபம் பண்ணாதீங்க, அவங்களும் ரட்சிக்கப்படணும்னு ஜெபம் பண்ணுங்க. அதான் எலிசாவோட ஜெபம். அவங்க சாவணும்னு எலிசா விரும்பல.
கேட்கறான் இஸ்ரவேல் ராஜா, வெட்டி போட்டா? இல்ல இல்ல, அவனை அனுப்பிச்சு விட்டுரு, நல்லா விருந்து பண்ண அனுப்புன்றான். ஏன்? ஒரு நாள் வரும், அவரை நாம என்ன பண்ணுமோ அதை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நம்ம கையால் அவங்க சாவடிக்க வேண்டாம். இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்குற காலை வேளையில வாக்குத்தத்த வார்த்தை. தைரியமா இருங்க. உங்க கூட இருக்கிறவனுக்கு கண்ணு திறக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க. அதே நேரத்தில் எதிரிகள் கண் மயக்கமாகணும் ஜெபம் பண்ணுங்க. உங்க கூட இருக்கிறவனை உங்க அளவுக்கு உயர்த்தணும் நீங்க நினைங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்கள் எதிரிகளை உங்களை விட்டு நீக்கி போடுவார். சமாதானத்தை கட்டளையிடுவார். சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பார். நாம ஜெபம் பண்ண போறோம். தேவ சமூகத்துல ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். இந்த காலை வேளையில நம்ம எல்லாம் ஒருமனப்பட்டு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ண போறோம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையுள்ள கரத்துல தாழ்த்துகிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த ஊழியத்துல, எங்களுக்கு கொடுத்த ஆவிக்குரிய வாழ்க்கையில, எங்களை நம்பி கொடுத்த எங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை அப்படியே மேல கொண்டு வரக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை எங்களுக்கு கட்டளை இடுங்கப்பா. அவங்களும் உயரணும்னு கட்டளை இடுங்க ஆண்டவர். அந்த எண்ணம் எங்களுக்கு வரட்டும். நீங்க எப்படி உங்க அப்போஸ்தலர்கள் உங்களை பார்க்கிலும் பெரிய காரியம் செய்ய வேண்டும் என்று விரும்பினீங்களோ, அதே மாதிரி நாங்களும் எங்க கூட இருக்கிறவர்கள் பெரிய காரியம் செய்யணும்னு விரும்பணும். நாங்களும் எங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் ஊழியக்காரங்களா மாறட்டும். எங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் வசனத்துல வளரட்டும். அற்புத அடையாளங்களை செய்யட்டும். எங்களை பார்க்கிலும் பெரியார்களாய் வரட்டும். அவர்கள் ஆண்டவரே அநேகருக்கு புரோஜனமாய் மாறட்டும். அவர்கள் அடிமைகளை அல்ல ஆண்டவரே, அவர்கள் சுயாதீனம் உள்ளவர்களாக கர்த்தருக்கென்று ஒரு வைராக்கியம் உள்ள ஊழியக்காரர்களாக எழும்ப கர்த்தர் பயன்படுத்தும், வழி நடத்தும். அதே நேரத்தில் எதிரிகளால ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அந்த எதிரிகள் பேசுகிற வார்த்தை, எதிர்ப்பாக வரக்கூடிய வார்த்தை, எதிர்ப்பான சூழ்நிலைகள், இவைகளை கண்டு ஆண்டவரே சில நேரத்தில் கவர்மெண்ட் மூலமாகவோ அல்லது மனுஷர்கள் மூலமாகவோ இங்கே ஊழியம் பண்ணக்கூடாது, சபை நடத்தக்கூடாது, இந்த இடத்துல பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவர்களுக்கு விரோதமாக எழும்பும் போது என்ன செய்வோம்னு தெரியலையேன்னு கலங்கி இருக்கிறவர்களுக்காக நான் ஜெபம் பண்றேன். தகப்பனே, அந்த எதிரிகளை கண் மயக்கம் அடையும்படி செய்யும் ஆண்டவரே. அவர்கள் வந்த இடத்திற்கே திரும்பி போகட்டும். நாங்களோ வென்றால் எங்கள் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தை உயர்த்த கர்த்தர் எங்களை பயன்படுத்தும். எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காதே போகட்டும். கர்த்தர் நீர் அப்படி செய்ய போற தயவுக்காய் ஸ்தோத்திரம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.